ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு நம்மளோட சகோதரி வீட்டில் VarahiAmman ஓட முகம் வந்துட்டு காமிச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் எப்படின்னா, இது தஞ்சாவூரில் இருக்க VarahiAmman இருக்காங்கல்ல, அப்படியே அவங்களோட முகம் வந்து தெரிஞ்சுது. இது எனக்கு பார்க்கும்போது அப்படி தெரிஞ்சுது. நான் உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன், நீங்களும் பாருங்கள் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு. பாருங்கள், அவங்க தீபம் வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க வராகி அன்னைக்கு. அந்த கண்ணாடியில் தான் அம்மா முகம் வந்து அப்படியே தெரிஞ்சிருக்கு. அது பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, ரெண்டு கண்ணு, அந்த அப்படியே மூக்குக்கிட்ட அந்த கொம்பு மாதிரி எல்லாம் வந்துட்டு அப்படியே பார்க்கும்போது எனக்கு அப்படி தெரியுதுங்க. ஒருவேளை எனக்கு மட்டும்தான் அப்படி ஃபீல் ஆகுதா, இல்லை உங்களுக்கும் அப்படி தெரியுதாங்கிறது நீங்கள் பாருங்கள். இதில் பார்க்கும்போது தெரியும். ஃபஸ்ட்டு பார்த்த அந்த இமேஜில் அந்த கண்ணாடியில் உருவமெல்லாம் ஒன்றும் இருக்காது. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க முகத்தை வந்து அப்படியே காமிக்கிறது நல்லா அப்படியே தெரிஞ்சுது. இங்கே பாருங்கள், அப்படியே சின்ன கொம்பு மாதிரி. அடுத்த இமேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக அந்த கண்ணெல்லாம் நல்லா விரித்து பார்க்குறது நல்லா அக்யூரேட்டாக வந்து தெரியுதுங்க. இங்கே பார்க்குறீங்க இல்லையா, அப்படியே எக்ஸாக்டாக வராகியனோட முகம். உங்களுக்கும் வராகியனோட முகம் தெரியுதா, எப்படி இருக்காங்கன்றதை பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பஞ்சமிங்க. பஞ்சமி காலையிலே தொடங்கியாச்சு. எந்த டைம் தொடங்கி எப்போ வரைக்கும் பஞ்சமி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக பஞ்சமி வழிபாடு பண்ணுறவங்க உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா நான் சொல்கிற முறைகளை கூட கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டும் கொடுக்கும். சரிங்களா? டைமிங் வந்துட்டு காலையிலே வந்து தொடங்கியாச்சுங்க. காலையில் இன்றைக்கி 5:30க்கே வந்து ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி காலையில் 5:30க்கு தொடங்கி நாளைக்கு, அதாவது 19ஆம் தேதி காலையில் 8:40 வரை உங்களுக்கு பஞ்சமி இருக்குங்க. ஸோ நாள் ஃபுல்லாக பஞ்சமி இருக்கனால நீங்கள் என்னெல்லாம் விஷயம் வராகியன்கிட்ட கேட்க முடியுமோ, எதெல்லாம் உங்களுக்கு வேண்டுதல் வைக்க முடியுமோ அது எல்லாத்தையும் கண்ணை மூடிட்டு கேளுங்க, நிச்சயம் வந்து நடக்கும். இப்போது இந்த பஞ்சமி பார்த்திங்கன்னா என்ன ஸ்பெஷல்னா, சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஏன்னா சனிக்கிழமை அன்னைக்கு பொதுவாக நிறைய பேர் வீட்டில் ஃபாலோ பண்ணுற விஷயம் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுவீங்க. அந்த சனிக்கிழமை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க. சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக குளிச்சுட்டு வந்துட்டு பெருமாள் வழிபாடு பண்ணுவீங்க. இதெல்லாம் வந்து செய்வீங்க இல்லையா? அப்படி பெருமாள் வழிபாடு பண்ணுறவங்களுக்கு வராகியனோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னு உங்களுக்கே தெரியும், பெருமாளோட அவதாரம் தான் உங்களுக்கு வராகி அன்னையோட ஒரு அம்சமாக வந்து பார்க்க. பெருமாள்லேருந்து தோன்றியவங்க தான் வராக ரூபம். அப்படியே வராக மூர்த்தியாக மாறி வராகி அன்னையிலேருந்து அப்படியே நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. அதனால் சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு பண்ணுறவங்க வராகி அன்னையும் சேர்த்து கும்பிடுங்க. கண்டிப்பாக நல்ல குடும்பத்தில் ஒரு சுபிக்ஷம் அப்படிங்கிறது உண்டாகுங்க. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிற வழிபாடு என்னங்கிறதுனா, நீங்கள் இந்த பஞ்சமி தொடங்கி பஞ்சமி வர அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்துட்டு இப்போ இன்றைக்கி வந்து நம்ம தேய்பிறை பஞ்சமியில் பண்ணுறோம். அடுத்தது வளர்பிறை பஞ்சமியா தேய்பிறை பஞ்சமியான்ற டவுட் வரும். அப்படி கணக்கு கிடையாது. பஞ்சமி டு பஞ்சமி நான் சொல்கிற விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நீங்கள் போதும். என்ன பண்ணணும்னா, ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பர் இல்லாதவங்க ஒரு சின்ன நோட்டு மாதிரி உங்கள் வீட்டில் இருக்குது, ஒரு கோடு போட்ட நோட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ளைனான நோட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, ஏதோ ஒரு நோட்டு ஒரு பெண்ணு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிற அந்த விஷயத்தை டெய்லியும் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? அதாவது பஞ்சமி அன்னைக்கு இன்றைக்கி நீங்கள் தொடங்குறது, இந்த சனிக்கிழமையில தொடங்குறதுங்கிறது அது எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். அதுவும் பஞ்சமிங்கிறது நமக்கு ஒரு வர மாதிரி. வராகி அன்னைக்கிட்ட நீங்கள் என்ன கேட்டாலும் நோ அப்படிங்கிற பதிலே வராது, இல்லைன்னா லேட்டும் ஆகாது. பஞ்சமியில் கேட்கறது கண்டிப்பாக முடிஞ்சிடும்.
அதனால இன்னைக்கு இந்த விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி நோட்டு பேனா எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, ஓம் அபராஜிதா நமக. இந்த அபராஜிதா நமக இந்த வார்த்தை, அபராஜிதாங்கிற வார்த்தை எவ்வளோ பவர்ஃபுல்லுங்கிறது நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். அபராஜிதான்ற வார்த்தையை எப்பேற்பட்ட இக்கட்டான ஒரு சூழ்நிலையாகட்டும், இல்லை கஷ்டகாலமாகட்டும், ஒரு கடினமான சுச்சுவேஷனில் என்னடா பண்ணுறதுன்னு புரியலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க உடனே அபராஜிதான்ற வார்த்தையை சொன்னால் அப்படியே ஒரு சொல்யூஷன் கிடைக்குங்க. வஜ்ரகோஷம் எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லோ அதே போல் அபராஜிதா வார்த்தைக்கும் ரொம்ப ஒரு பவர் இருக்குங்கிறது நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த ஓம் அபராஜிதா நமக இந்த நாமத்தை வந்து நீங்கள் எழுதிட்டு இதுக்கு கீழேயே ஒரு காரியசித்தி நம்பரும் இருக்குது, அதையும் எழுதணும். இங்கே பாருங்கள், இந்த நம்பர் தான் அது 787865. இது வந்துட்டு பஞ்சமி அன்னைக்கு இந்த நம்பரை எழுதி இந்த நாமத்தை சொல்லி நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் கேட்கலாம், இல்லை 2-3 விஷயங்கள் நினச்சி கூட நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக ஏதாவது ஒன்றாச்சு நிச்சயம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பவர்ஃபுல். இதை என்ன பண்ணணும்னா, இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே நீங்கள் ராத்திரி தூங்குறதுக்குள்ளே 12 மணிக்குள்ளேயாச்சும் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. நோட்டில் நீங்கள் எழுதி வைக்கலாம், இல்லைன்னா பேப்பரில் வந்து நீங்கள் எழுதி வைக்கலாம். இப்போ நீங்கள் தொடங்கினது டெய்லியும், அதாவது அடுத்த பஞ்சமி வரும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் டெய்லியும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை எழுதி வச்சுட்டு படுக்கணும். சரிங்களா? அப்போ தான் நீங்கள் கேட்குற விஷயம் அடுத்த பஞ்சமிக்குள்ளவாச்சு கண்டிப்பாக ஒரு ரிசல்ட்டுங்கிறத கொடுக்கும். ஏன் அடுத்த பஞ்சமி வரைக்கும் சொல்கிறேன்னா, நிறைய பேத்துக்கு பஞ்சமியில் ஸ்டார்ட் பண்ணாலே அடுத்த நாளே நடந்துருது, 24 மணி நேரத்தில் விடை கொடுத்துருது. சில பேருக்கு வந்து ரொம்ப கடினமான விஷயம், ரொம்ப வருஷமாக போராடிட்டு இருக்கங்க, இதுக்கு ஒரு விடை தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் டைம் எடுத்து அடுத்த பஞ்சமிக்குள்ளே நடக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் ஒரே பஞ்சமியில் உங்களுக்கு இது ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். அதனால் கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. இப்போ சிலருக்கு வந்து டவுட் என்ன வரும்னா, இது எத்தனை வாட்டி எழுதுறது, ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி எழுத சொல்கிறீங்க, ஓகே, எத்தனை வாட்டி எழுதணும் அப்படிங்கிற டவுட் வரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுபோல் நான் சொல்கிற பதிவு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதே போல் வந்துட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி எழுதணும்னு சொல்லிட்டு குறைஞ்சது 9 டைம்ஸ் நீங்கள் எழுதணும். 9 முறை எழுதினாலே போதும். 9 முறையில் ஆரம்பித்து உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ, என்னால் 108 முறை எழுத முடியும், 1008 எழுத முடியும் அப்படின்னு நீங்கள் எத்தனை வாட்டி நீங்கள் எழுத முடியும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை முறை தாராளமாக நீங்கள் எழுதலாம். சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேங்க, இந்த பஞ்சமியில் தொடங்கி அடுத்த பஞ்சமி வரை, அடுத்த பஞ்சமி ராத்திரி வரை, ஏன்னா நைட் டெய்லியும் எழுதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அடுத்த பஞ்சமி ராத்திரி வரை இந்த விஷயத்தை கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்குறதுக்கு ஏதாவது ஒரு ஆன்சருங்கிறது VarahiAmman கிட்ட இருந்து நிச்சயம் வரும். அது வந்துட்டு எனக்கு திடீர்னு ஒரு பணம் வேணுங்க அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் எழுதலாம். இல்லை வேறு ஏதாவது விஷயம், ஒரு வேலை கிடைக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் எழுதலாம். இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அந்த விஷயத்தை நினச்சி இதை நீங்கள் எழுதினாலே போதும். மனசார அந்த நாமத்தையும் சொல்லிகிட்டே இருங்க. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ, எப்பெல்லாம் நேரம் கிடைக்குமோ அந்த நாமத்தை சொல்லிட்டு இருங்க. ஓம் அபராஜித நமக அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்ல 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 அப்படியே அவங்கனால அவங்க உட்கார முடியாது. நம்ம கூப்பிட்ற குரலுக்கு, நம்ம பண்ணுற தொல்லைக்கு அந்த அன்னை இறங்கி வந்தே ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த வார்த்தை வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அதனால் எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை சொல்லி உங்கள் விஷயத்தை நீங்கள் கேளுங்க, நிச்சயம் வந்து நடக்கும். அதே போல் இன்னொரு டவுட்டும் இருக்கும். இது வந்து இப்போ ஒரு வாரம் நீங்கள் பண்ண சொல்கிறீங்க, அதாவது அடுத்த பஞ்சமி வரை நம்ம பண்ண சொல்கிறோம். அப்படிங்கும்போது ஒரு 10 நாள் கிட்ட கணக்கு வருதுங்களா? இந்த 10 நாளும் வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா, எப்படி இருக்கணும் அப்படிங்கிற டவுட்லாம் உங்களுக்கு வரும். இது வந்துட்டு நாள் முடியறக்குள்ளே, அதாவது அன்னைக்கு நாள் முடியறக்குள்ளே நீங்கள் செஞ்சிடணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி செஞ்சிருங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த விஷயத்தை நீங்கள் எழுதி வச்சுட்டு கூட நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். இப்படி வந்து ப்ரொசீஜராக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேத்துக்கு அந்த டவுட் வரும், அப்போ நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா, பீரியட்ஸ் டைம் வந்தால் பண்ணக்கூடாது? பீரியட்ஸ் டைம் வந்தால் கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ அப்படி பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அந்த டைமிங்கை மிஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா விட்டுருங்க. அடுத்த பஞ்சமியில் நீங்கள் பஞ்சமி தொடங்கி பஞ்சமி இது செய்யறதுங்கிறது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன்னா இந்த காரியசித்தி நம்பருக்கு வந்துட்டு அவ்வளோ பவர் இருக்குது. பஞ்சமியில் செய்யும் போது அது நல்லா ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால பஞ்சமியில் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு அதனால தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்படி செஞ்சு வச்சதுக்கப்புறம் அந்த நோட்டை என்ன பண்ணலாம், ஏதாவது கடையில் போடலாமா இல்லை பத்திரமா வச்சுக்கலாமா அப்படின்னா அது உங்கள் சாய்ஸ் தான். பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நோட் பண்ணி வைக்கிறதுக்குனே ஒரு சின்ன நோட்டு போட்டு வச்சிட்டிங்கன்னா பரவாயில்ல, அதை பத்திரமா வச்சுக்கோங்க. என்னைக்காவது உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு தோணும் போது மட்டும் நீங்கள் ஏதாவது எடைக்கு போட்டுடலாம், இல்லை பாத்திரக்காரங்க கிட்ட ஏதாவது நீங்கள் போட்டு இதை பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோதாங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட். கோவிலில் போய் கூட நீங்கள் பண்ணலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் VarahiAmman கோவில் இருக்குது, நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குன்னா டெய்லியும் நீங்கள் போய் அம்மனோட கோவிலில் உட்காந்து அவங்க கண்ணு முன்னாடி மனசார நீங்கள் நினைக்கிற விஷயமெல்லாம் அவங்ககிட்ட சொல்லிட்டு உட்காந்து அவங்க பக்கத்துலேயே நீங்கள் எழுதிட்டு வரலாங்க. ரொம்ப நல்லது. அப்படி பண்ண முடியிறவங்க அப்படி பண்ணுங்க. முடியாதவங்க வீட்டிலிருந்தே VarahiAmman ஐ நினச்சி நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். எப்படி செஞ்சாலும் பஞ்சமியில் தொடங்கி பஞ்சமி முடியறக்குள்ளே கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தை நடத்தி காமிச்சிரும். இது ஒரே பஞ்சமியில் ரிசல்ட் கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு 24 மணி நேரத்தில் இது ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. ஏகப்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இதில் இருக்குது. அதனால் இதை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பண்ணுங்கள். I think நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.